தமிழ்நாட்டு அரசியலில் மாபெரும் மக்கள் சக்தியோடு பெரும் எழுச்சியையும் புரட்சியையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களின் தொண்டர்களையும் விஜய் அவர்களின் ரசிகர்களையும் பலர் தற்குறிகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தி பேசி வருவதை நாம் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் தான் இருக்கின்றோம். தற்குறிகள் என்று சொல்லப்படும் விஜய் ரசிகர்களையும் விஜய் அவர்களின் தொண்டர்களையும் எங்கு பார்த்தாலும் தற்குறி தற்குறி என்ற வார்த்தையை பயன்படுத்தும் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அல்லது யூடியூப்பில் மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்லிக்கொண்டு பிறருக்கு சொம்பு தூக்கும் பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், அல்லது யூடியூப்பில் நல்ல புத்தி இல்லாமல் மனசாட்சியே இல்லாமல் என்ன பேசுகிறோம் என்ற விஷயம் தெரியாமல் என்னவெல்லாம் கூறி அவதூறு செய்ய முடியுமோ அல்லது அவதூறு பரப்ப முடியுமோ அப்படியெல்லாம் அந்த விஜய் ரசிகர்களையும் விஜய் தொண்டர்களையும் கேவலமாக பேசி வரும் யூடியூபர்ஸ்களாக இருக்கட்டும், நீங்கள் அனைவரும் ஏன் விஜய் ரசிகர்களையும் விஜய் ரசிகர்களின் தொண்டர்களையும் பார்த்து பயப்படுகின்றீர்கள் என்று தெரியுமா? தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தற்குறிகளை பார்த்து ஏன் இவர்கள் எல்லாரும் பயப்படுகிறார்கள் என்பதற்கான சரியான பதிலை இங்கு தருகிறேன். எந்த கட்சியில் தற்குறிகள் இல்லை அல்லது எந்த சினிமாவின் ஹீரோவுக்கு தற்குறிகள் இல்லை. ஆனால் நாம் இங்கு பார்க்க இருப்பது விஜய் தொண்டர்களின் விஜய் ரசிகர்களின் பேச்சை பற்றித்தான். அவர்களை ஏன் இவர்கள் எல்லோரும் தற்குறி தற்குறி என்று கேவலமாக பேசத் தொடங்கிவிட்டார்கள்? காரணம் சொல்கிறேன். திரு எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவில் இருக்கும் பொழுதும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவர்களுக்கு ஏகப்பட்ட லட்சக்கணக்கான தற்குறிகள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் எப்படி இருந்தார்கள்? எம்ஜிஆர் அவர்களின் அன்பிற்கு, எம்ஜிஆர் அவர்களின் சொல்லிற்கு கட்டுப்பட்டு அந்த அன்பை எடுத்து காண்பிக்கும் வண்ணமாக திகழ்ந்தார்கள். ஆனால் இன்று என்னவாகியிருக்கிறது? திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்தபடியாக லட்சக்கணக்கான தற்குறிகள் தவெக கட்சியில் இணைந்து உள்ளார்கள். தவெக கட்சியில் அதிவேகமாக செயல்படுகிறார்கள் என்பது எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. இந்த வெட்ட வெளிச்சமானது பல அரசியல்வாதிகளின் வயிற்றில் புலியை கரைக்க தொடங்கியது. காரணம், நீங்கள் யாரை வேண்டுமானாலும் மூளைச்சலவை செய்துவிடலாம், எவ்வளவு பெரிய அறிவாளிகளை கூட அவர்கள் பக்கம் இழுத்து விடலாம். ஆனால் இன்று அவர்கள் சொல்லிக்கொண்டு திரியும் இந்த தற்குறிகளை மூளைச்சலவை என்பது செய்யவே முடியாத ஒன்றாகிவிட்டது. இவர்கள் வெறும் தற்குறிகள் அல்ல, வாக்கு வங்கிகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பயம்தான் சில அரசியல்வாதிகளுக்கும் சில யூடியூபர்ஸ்களுக்கும் சில மூத்த பத்திரிகையாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு சிலருக்கு சொம்பு தூக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் பயம் வந்துவிட்டது. எப்படியாவது தவெக கட்சியை அழிக்க வேண்டும் அல்லது எப்படியாவது தவெக கட்சிக்கு தடையை விதிக்க வேண்டும் என்றெல்லாம் கணக்கிட்டார்கள். எவரது கணக்கும் செல்லுபடியாகாததால் எப்படியெல்லாம் தவறான வார்த்தைகளை உச்சரிக்க முடியுமோ அந்த வார்த்தைகளை பயன்படுத்த துவங்கினார்கள். தவெக கட்சியின் தொண்டர்களை தற்குறி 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 என்று பேசத் துவங்கினார்கள். இன்று இவர்கள் பேசுவது அத்தனையும் இந்த தற்குறிகளை இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்தி விஜய் அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்கு இவர்களை வழிவகுக்கும் என்பதை மறந்த இந்த அறிவாளிகளுக்கு வரப்போகும் தேர்தலில் இந்த தற்குறிகள்தான் வாக்கு வித்தியாச அடிப்படையில் மிகப்பெரிய வெற்றியை விஜய் அவர்களுக்கு தரப்போகிறார்கள் என்பது ஊர்ஜிதமாக போகின்ற ஒன்றாகிறது. பிற கட்சிகளில் இருக்கும் தற்குறிகளைப் போல பஸ்ஸை எரித்தார்களா, ரோடு சாலைகளை மறித்தார்களா, அல்லது பல கலவரங்களை தூண்டிவிட்டார்களா? இப்படி எண்ணற்ற தற்குறிகள் ஏதோதோ கட்சிகள் எல்லாம் இருந்து கொண்டு பல கலவரங்களை செய்த தற்குறிகளை நாமும் பார்க்காமலா போயிருந்தோம். ஆனால் இன்று எந்த தவறுதலுக்குமே உட்படாமல் விஜய் அவர்களை ஒரு தலைவனாக ஏற்றுக்கொண்டு செயல்படுவது மட்டுமே இந்த தற்குறிகள் செய்யும் முதல் வேலை. இவர்களை சரியான பாதையில் கட்டமைத்து இவர்களுக்கான வழிவகையை செய்து தருவதற்கு விஜய் அவர்கள் சில திட்டங்களை தீட்டியிருக்கிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மூளை சலவை செய்ய முடியாத இந்த தற்குறிகளை பார்த்து பயப்படும் இவர்களுக்கு மக்கள் சக்தியோடு பயணம் செய்யும் விஜய் அவர்களின் வெற்றியை தடுத்து நிறுத்தவா முடியும்? இந்த வெற்றி தமிழகத்தில் மாபெரும் வெற்றியாக அமைய நாமும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.